அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சல்லடை போடும் அமலாக்கத்துறை, பெரும் சிக்கலில் ஜெகத்ரட்சகன், வெடிக்கும் லவ் ஜிகாத் விவகாரம். இந்த வீடியோல இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், இந்திய வரலாற்றிலே முதல் முறையாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக்கினுடைய தலைமை அலுவலகம் உட்பட பல்வேறு இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிரடியான ரைடில் இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான மதுபான ஆலைகள்லையும் இந்த ரைடு வந்து நடத்தப்பட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவுக்கு இது திமுக அரசுக்கும் ஜெகத் ரட்சகனுக்கும் தலைவலியை கொடுத்திருக்கு. இரண்டாவது விஷயம், லவ் பண்ண ஒரு காரணத்துக்காக மட்டுமே தன்னுடைய மதத்தையும் மாறி அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு துடித்த ஒரு இளம் பெண்ணை ஒரு இஸ்லாமிய நபர் கொண்டு போயிட்டு அவருடைய தோழிகளோடு சென்று கொண்டு போய் விஷ ஊசி போட்டு மலையிலிருந்து தள்ளிவிட்டு அந்த இளம் பெண்ணை கொலை செய்திருக்கக்கூடிய விஷயம் பெரிய அளவுக்கு வந்து பேசும் பொருளா மாறி இருக்கு. எக்கச்சக்கமானவங்க அந்த விஷயம் சம்பந்தமான தகவல்களை சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. விஷயம் டாஸ்மாக் விசஸ் அமலாக்கத்துறை. நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டோம் அப்படின்னா பாரபட்சம் பார்க்காம பக்குவமாக பல்வேறு ஊழல்களை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் நம்முடைய ஆளும் வர்க்கம் தொடர்ந்து எங்கெங்கே கேப் கிடைக்குதோ அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொக்கி போட்டு அலேக்கா மீனை தூக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் டாஸ்மாக்கினுடைய தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிரடியான ரைடில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த துறையினுடைய அமைச்சர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்முடைய அண்ணன் செந்தில் பாலாஜி, சாரி 10 ரூபா பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டு மக்களால மது பிரியர்களால அன்போடு அழைக்கப்படக்கூடிய நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் தான். சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு கூட நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோங்க, எங்களுக்கு 10 ரூபா வேணே வேணுன்ற மாதிரி டாஸ்மாக்கில் ஒரு பக்கம் நேரடியாகவே ஊழல் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தனியார் நிறுவனங்களிடமிருந்து வாங்கக்கூடிய மதுபானங்களினுடைய இந்த மதுபானங்கள்ல கலால் வரி ஏய்ப்பு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு இவங்க மதுபானத்தை வெளியிலிருந்து வாங்குறாங்க, எந்த விலைக்கு வாங்குறாங்க, அதன் மூலமா அரசுக்கு எவ்வளவு வருவாய் வருது, தனிப்பட்ட நபர்களுக்கு என்ன மாதிரியான அளவுக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கோணங்கள்ல அமலாக்கத்துறை ரைட்ல இறங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தொடர்ந்து 3 நாட்களா ரைடு நடந்துட்டு இருக்கு. நம்முடைய திமுகவுடைய எம்பி ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய மதுபான ஆலை, குறிப்பா சொல்ல போனா அக்கார்டு, எஸ்என்ஜி போன்ற அந்த மதுபான ஆலைகள்ல அமலாக்கத்துறை தொடர்ந்து 3 நாட்களா ரைடு வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதுல பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சென்னையினுடைய அந்த மண்டல ஆய்வாளர் அவருடைய அலுவலகத்திலையும் ரைடு வந்து நடத்தப்பட்டிருக்கு. உங்களுக்கு அப்பட்டமாவே தெரியும் எந்த அளவுக்கு இந்த டாஸ்மாக்குள்ள ஊழல் விரிச்சோடி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பார் அமைக்கிறது தொடங்கி அந்த பாட்டில் தொடங்கி அந்த பிளாஸ்டிக் அந்த அட்டைப்பொட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த அட்டைப்பொட்டி தொடங்கி அத்துணை விஷயங்கள்லையுமே பாட்டில், அட்டைப்பொட்டி, ஸ்டிக்கரு அப்படின்னு சொல்லிட்டு அத்துணை விஷயங்கள்லையுமே ஊழல் ஊறி போயிருக்கு அப்படின்றது அப்பட்டமான பொதுமக்களுக்கே தெரியும். இந்த நிலையில அமலாக்கத்துறையினுடைய இந்த அதிரடியான ரைடு திமுகவுக்கும் செந்தில் பாலாஜி அவருக்கும் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கும் மிகப்பெரிய இடியா இறங்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நான் உங்களுக்கு ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதாவது சிம்பிளா நம்ம எடுத்துப்போம். தமிழ்நாடு முழுக்கவும் எத்தனை டாஸ்மாக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு டாஸ்மாக்லையும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு 1000 பாட்டில் விற்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுப்போம். ஒரு பாட்டிலுக்கு ஏறத்தாழ 5 ரூபாய் முதற்கொண்டு 10 ரூபாய் வரைக்கும் அவங்க எக்ஸ்ட்ராவா காசு வாங்குறாங்க, கண்ணுக்கு தெரிந்து வாங்குறாங்க. அப்ப 1000 இன்ட்டு 10 நீங்களே கணக்கு போட்டுங்க. இந்த மாதிரி ஒரு டாஸ்மாக் அந்த கடையில மட்டுமே ஒரு நாளைக்கு ஏறத்தாழ 1 லட்சம் ரூபாய் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 10 ரூபாயின் மூலமாகவே வருமானம் கிடைக்கும். ஒரு மாசத்துக்கு கணக்கு போட்டுங்க. அதே போல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்துணை டாஸ்மாக்லையும் எந்த அளவுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துங்க. இந்த ஊழல் பணம் எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா பாவம் அவங்க மேஸ்திரி வேலை செஞ்சு அவங்களுடைய வலிகளை போக்கிக் கொள்ள அந்த மதுபானங்கள் வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து கூட 10 ரூபாயை பறித்து தன்னுடைய பாக்கெட்ல போட்டுக் கொள்ளக்கூடிய நம்முடைய ஆளும் வர்க்கத்தை நம்ம என்னத்தை சொல்றது? கண்டிப்பா இந்த ஒரு ரைடு மிகப்பெரிய அளவுக்கு திமுகவுக்கும் ஜெகத் ரட்சகனுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஒரு அடியா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இரண்டாவது விஷயம் லவ் ஜிகாத். இந்த ஒரு டாபிக்கை தொட்ட உடனே பேசின உடனே ஒரு சில கூட்டம் ஓடி வந்து ஐயோ இவனுக்கு எவ்வளவு மதவெறி பிடிச்சிருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வைப்பாங்க. அதான் காதலுக்கு எதிராக ஜாதி மதம் அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமா பில்டப்பும் கொடுப்பாங்க. ஆனா இந்த லவ் ஜிகாத் மூலமா நம்முடைய பிள்ளைகள் எந்த அளவுக்கு சீரழிகிறாங்க அப்படின்றத வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு டாபிக் எடுத்து பேசுறேன். அதாவது திருச்சி மாவட்டம் விநாயகர் நகரை சார்ந்தவர் தான் முத்துவேல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர். அவருடைய மகள் லோகநாயகி. இவங்க சேலத்துல டீச்சரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சேலம் பகுதியில் ஒரு விடுதியில தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே பகுதியை சார்ந்தவர் பி 4ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய அப்துல் ஹபீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர். இவங்க இரண்டு நபர், இந்த இரண்டு லோகநாயகிக்கும் அப்துல் ஹபீஸ் அவர்களுக்கும் இடையில காதல் மலர்ந்திருக்கு. காதல் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க இருவரும் நெருக்கமா பழகியிருக்காங்க, நெருங்கி பழகியிருக்காங்க, பல முறை நெருக்கமா இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் ஹபீஸ் வந்து பாத்தீங்கன்னா உன்னை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னா நீ முதல்ல மதம் மாறணும், எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க, நீ மதம் மாறியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மதம் மாத்திருக்கான். தன்னுடைய வீட்டையும் மீறி பெற்றவர்களையும் மீறி தன்னுடைய காதலனுக்காக தன்னுடைய மதத்தையே தூக்கி போட்டு தன்னுடைய இன்னொரு மதத்துக்கு மாறி இருக்காரு. அதற்கு பிறகும் விடாத அப்துல் ஹபீஸ், இல்ல நீ வந்து பாத்தீங்கன்னா புர்கா அணிந்து கொண்டுதான் நீங்க போனோம், வேலைக்கு போகணும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வேலைகளில் கட்டாயப்படுத்தியிருக்கான். கட்டாயப்படுத்த அத்துணை வேலைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா லோகநாயகி தன்னுடைய காதலனுக்காக அத்துணை விஷயங்களையும் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எப்போ திருமணம் செஞ்சுக்க போறேன்னு கேள்வி கேட்டதுக்காக அந்த அப்துல் ஹபீஸ் சொல்லப்படக்கூடிய நபர், அவருடைய தங்கை முறை கொண்ட சுல்தான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பெண், அது மட்டும் இல்லாமல் நர்சிங் மாணவி, இவங்க 3 பேரும் சேர்ந்து காரில் வா அப்படின்னு சொல்லிட்டு காரில் நம்ம ஏற்காட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோகநாயகியை காரில் கொண்டு போயிட்டு அந்த கார்லேயே வைத்து மயக்க ஊசி செலுத்தி, அது மட்டும் இல்லாமல் விஷ ஊசி செலுத்தி அந்த மாணவியை கொன்று அங்கிருந்து அந்த மலையிலிருந்து தூக்கி வெளியில போட்டிருக்காங்க. அதற்கு பிறகு அந்த மாணவியினுடைய சடலத்தை கைப்பற்றிய காவல்துறை விசாரணை செய்து இந்த அப்துல் ஹபீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபரையும் அவருக்கு உடந்தையா இருந்த 2 பெண் தோழிகளையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. கேட்டதுக்கு அந்த பெண் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கட்டாயப்படுத்துனதுனால நான் வந்து அவங்கள கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்கான். எந்த அளவுக்கு இவனுக்கு இது போன்ற வேலைகளில் இவங்க இறங்கி பார்க்குறாங்க அப்படின்றத நீங்கள் உங்களுடைய பார்வைக்கே நான் விடுறேன். தன்னுடைய காதலனுக்காக தன்னுடைய தாய் தந்தை மதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு இவன் சொன்ன மதத்துக்கு மாறுறதுக்கு பிறகும் புர்கா அணிந்து கொண்டு வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு பல்வேறு கட்டளைகளை போட்டதுக்கு பிறகும் அது எல்லாத்தையும் செய்து கொண்டிருந்த லோகநாயகியை திருமணம் செஞ்சுக்கிறத தவிர்க்கணும் அப்படின்றதுக்காகவே கொண்டு இருக்காங்க. இதுக்கு பேர் லவ் ஜிகாத் இல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? கட்டாய மதமாற்றமே தவறு. அதையும் மீறி மதம் மாத்துறது மட்டும் இல்லாம அந்த பெண்ணை கொலை செய்து மிகப்பெரிய ஒரு வேலையை வந்து பார்த்திருக்கான் அந்த அப்துல் ஹபீஸ் சொல்லப்படக்கூடிய நபரும் அவனுடைய 2 தோழிகளும். தயவு செய்து பெண் பிள்ளைகள் கொஞ்சமாவது இது பார்க்கக்கூடியவர்கள் கொஞ்சம் யோசனையோடு இருங்க. இங்க மட்டும் நடக்கல, தொடர்ந்து இது போன்ற பல்வேறு சம்பவங்கள் தமிழ்நாடு முழுக்கும் நடந்துட்டு இருக்கு. ஒன்னோ இரண்டோ தெரியுது, மற்றது எல்லாமே தெரியாத அளவுக்கு தான் வந்து இது போன்ற வேலைகள்ல இவங்க இறங்கியிருக்காங்க. தயவு செய்து பெண் பிள்ளைகள் கொஞ்சம் உஷாரா இருங்க.